ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாக கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாசம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிடுறோம் நம்ம இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக மேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்துலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்துலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது புனர் பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்த பத்தொம்போதாம் தேதி அன்னிக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்ரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேர இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணியும் ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழறவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண காலம்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் தேதி வந்து பொங்கல் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லோரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒற்றுமை அதை தவிர ஒரு எல்லோருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தேன்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது பொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னால் குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டு கிரகங்களும் மக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்ர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்தோன்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது வருது அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்காள் இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றுறது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த ப்ராஜெக்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாதம் ஆடி மாதம் அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் இந்த அமாவாசை எல்லாம் ரொம்பவும் விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோக லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அம்மா பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்கள் தர்ப்பணங்கள் அதை தவிர பித்தர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போய்ட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அதை தவிர இந்த வருஷம் சப்தமி அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்றைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள் அந்த ரதசப்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே ஆனால் தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்றாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்பது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சோமக்கிறது தவிர காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணின்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிக பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலேயே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது குகநாடக் கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை தவிர இந்த உத்தராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனு வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த த மாதத்தில் பார்த்த இல்லையென்னா நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் இருக்குது இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலும் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்பறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்துலையும் வரும் மிதுனத்துலேயும் வரும் விசாக நட்சத்திரம் பார்த்தா என்ன வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும் அதனால் எந்த ராசின்னே தெரியாமல் இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் ஆனால் ராசியில் இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் ராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்குது அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஏன்னா எந்த ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தியும் இருந்துருத்தோன்னா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் அது நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நந்தால் நடந்துட்டுருக்கு தசை நன்னா நடந்துட்டுருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது அதை தவிர இன்றைய கோள்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் மனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் பிறக்கும் பொழுது வக்கரகதியில் நீச்சம் பெற்று விசேஷம் ஏன்னா வக்கரகதியில் இருக்கிறது அந்த அளவு அதாவது நீச்சம் பெற்று அந்த அளவு விசேஷம் இல்லை ஆனால் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக ஆட்சி உச்சம் பெறுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் நீங்கள் எடுத்த காரியத்தை மெதுவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய்டார் அஷ்டமத்தில் போய் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் வக்கரகதியில் வேற இருக்கார் அதனால் மனசில் கிளேசம் வரும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் அது தவிர திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் தை மாதம் உங்களுடைய அதாவது பொதுவாகவே மாதத்தின் உடைய கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு சொல்லுவோம் புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லைன்னா பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்த இல்லையானால் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய்டார் சூரியன் மகர மாசம்ன்றதுனால மூன்றாம் இடத்துல இருக்க முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும் கொஞ்சம் தடங்கள் வந்து அதற்கு பிறகு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ராசிக்குள்ளேயே ராசிக்கு மூணாம் இடத்துல புதனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து இந்த பேச்சில் இப்போ இருக்கிறவங்க அதை தவிர இந்த பாட்டு பாடுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த விச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி சுக்கரனோடு சேர்ந்திருக்கிறார் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அர்தாஷ்டம சனி இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா சுக்கரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால ராசிக்கு ஏழு பன்னெண்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார் அதனால் வந்து உங்களுடைய சுகம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் எதிர்பாலினத்தவருக்கு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தேன்னா இந்த காஸ்மெட்டிக் ஏரியாஸில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது அதனால் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் சுக் அதாவது சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் எப்போது அப்படின்னா அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அஞ்சாம் இடத்துக்கு போகிற பரிவர்த்தனை யோகம் அமையிறது அதாவது அஞ்சு ஏழு பரிவர்த்தனை யோகம் அமையக்கூடிய காலகட்டம் சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நிச்சயமாக எதிர்பாலனத்தவர் மூலியமாக ஈர்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பும் காதல் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் ஏழு அஞ்சு பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாக்கியம் அமையக்கூடும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அடிப்பில் வந்து சற்று ஒன்றுக்கு ரெண்டு தரம் ஒன்றுக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் அதாவது இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும் அதுவும் வந்து சமையல்கலை வல்லுநர்கள் மருத்துவம் உபகரணங்கள் விற்கிறவங்க மருத்துவ தொழில் செய்பவர்கள் அதுவரை தவிர இல்லையானால் ரத்தம் சேகரிக்கும் தொழில் அந்த மாதிரியான இந்த பிளட் டொனேஷன்ஸ் இதுவெல்லாம் சேகரித்து வைக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதே தவிர இது பயிற்சி செய்பவர்கள் அதாவது உடல் பயிற்சி செய்பவர்கள் இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸு எக்ஸசைஸு இது ஃபிசிக்கல் ட்ரெயினர்ஸு அதற்கு பிறகு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரியான யூனிஃபார்ம் சர்வீசஸ் போலீஸு ஆர்மி பர்சனல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அது தவிர இரும்பு சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்றத சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டிரம காலங்கள் உங்களுடைய சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிநாடு வெளி ஓர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா சந்திரன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம் இது வந்து என்றைக்கு வருதுன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அது தவிர வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம் அப்படின்ற சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புது முயற்சிகள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் பசும்பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அது மூலியமாக அபிஷேகத்தை கொடுத்துட்டு வர்றது மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்தேன்னா தை மாதம் அம்மனுக்கும் ரொம்ப விசேஷம் அதை தவிர வந்து முருகனுக்கும் ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால கண்டிப்பாக அம்மன் கோவில் அதாவது கா அது இந்த காளிகாம்பாள் கோவில் இல்லைன்னா மா இது மாங்காடு மா காமாட்சி அம்மன் கோவில் இந்த மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாக போகக்கூடிய காலகட்டமாக அமையும் சுகினோ பவந்து நன்றி நமஸ்கார் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்